டெல்லிக்கு படையெடுத்த இருபத்தைந்து தலைகள், செல்வ பெருந்தகைக்கு எதிராக போர்க்கொடி, உடையும் திமுக கூட்டணி. திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் congress கட்சியில் ஏற்பட்ட சலசலப்பினால் முக்கிய தலைகள் டெல்லிக்கு சென்று மாநில தலைவரை மாற்ற வேண்டும் என புகாரை அடுக்கி வைத்துள்ளார்களாம். இந்த தகவல் வெளியாகி அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த வருடம் தமிழக congress கமிட்டி தலைவராக எதிர்பார்ப்புக்கு மத்தியில் செல்வ பெருந்தகை பொறுப்பேற்றார். ஒரு வருடம் நிறைவடைய உள்ள நிலையில் செல்வ பெருந்தகைக்கு முன்னெப்போதும் இல்லாத வகையில் congress கட்சிக்குள் கடும் எதிர்ப்பு அலை உருவாகி இருக்கிறது. தமிழகத்தில் கொடிகட்டி பறந்த congress கட்சி தற்போது தேய்ந்து சிறு துரும்பாக மாறியுள்ளது. மீண்டும் கட்சியை வலுப்படுத்த செல்வ பெருந்தகை உறுதியாக இருப்பார் என்று எதிர்பார்த்த congress கட்சி நிர்வாகிகளுக்கு ஏமாற்றமே கொடுத்து வந்துள்ளார். திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு திமுக நிர்வாகிகள் போலவே செயல்படுவதாகவும் congress கட்சியை வளர்க்க சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாக அறிவித்தது தொடர்ந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்து வருகிறார் என்ற குற்றச்சாட்டுக்கு மத்தியில் தற்போது congress கட்சியின் மாவட்ட தலைவர்களை மாற்றுவதற்கு செல்வ பெருந்தகை தீவிரமாக முயற்சித்து வந்தாலும் delhi மேலிடத்திடமிருந்து இன்னும் ஒப்புதல் கிடைக்கவில்லை. delhi யில் முகாமிட்டுள்ள செல்வ பெருந்தகைக்கு எதிராக congress தலைவர்கள் இதனை தடுத்துக் கொண்டே வருகின்றார்களாம். இதனால் மாவட்ட தலைவர்களை தவிர இதர நிர்வாகிகளை செல்வ பெருந்தகை நியமித்து வருகிறாராம். இது congress கட்சிக்குள் கடும் புயலை கிளப்பியிருக்கிறது. இந்த நிலையில்தான் டெல்லிக்கு தமிழக congress இன் இரண்டு எம் எல் ஏக்கள் மற்றும் இருபத்தைந்து மாவட்ட தலைவர்கள் படையெடுத்துள்ளனர். டெல்லிக்கு சென்ற தமிழக congress நிர்வாகிகள் புதிய மேலிட பொறுப்பாளரான கிரீஷ் சோடங்கரை நேற்று சந்தித்தனர். இந்த சந்திப்பின் போது செல்வ பெருந்தகைக்கு எதிராக பெரிய புகார் பட்டியலையே கொடுத்துள்ளனர். மேலும் தமிழ்நாடு congress கமிட்டி தலைவராக செல்வ பெருந்தகை தொடர்ந்து நீடித்தால் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக சட்டசபை தேர்தலில் congress கட்சிக்கு பெரும் பின்னடைவு ஏற்படும் எனவும் அதிருப்தியாளர்கள் சுட்டிக்காட்டி இருப்பதாக delhi யிலிருந்து தகவல் முணுமுணுக்கப்படுகிறது. மேலும் தமிழக congress நிர்வாகிகளோடு செல்வ பெருந்தகை இணக்கமாக இல்லாமல் ஆளும் திமுக அரசுடனான நல்லுறவில் மட்டுமே கவனமாக இருக்கிறார். சொந்த கட்சியை வளர்க்க ஆர்வம் காட்டவில்லை மற்றும் முன்னாள் திமுக நிர்வாகி என்பதை விட்டு வெளியே வராமல் ஸ்டாலினை எதிர்க்கட்சி தலைவர்கள் விமர்சித்தால் முதல் ஆளாக கண்டனம் தெரிவிக்கிறார் என முக்கிய தகவலை சொல்லி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி இருக்கிறார்களாம். ஒருவேளை delhi தலைமை செல்வ பெருந்தகை மாற்றம் குறித்து முடிவெடுத்தால் திமுக கூட்டணியிலிருந்து congress வெளியேறும் என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்தாக உள்ளது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.